ஹாய் ஆல், நான் உங்களுக்கு ஒரு மேஜிக் காட்டவா? இது என்ன செடி தெரியுதா? தக்காளி செடி. இந்த தக்காளி செடிக்கான விதையை நான் நேத்தி தான் போட்டேன். ஒரே நாளில் இந்த செடி முளைச்சி எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இன்னைக்கு மதியம் நான் இதை வச்சு சாம்பார் ரசம் பண்ண போகிறேன். மதியத்துக்குள்ளே அது பழுத்து. உங்களுக்கும் இந்த விதை வேணும், நீங்களும் மொட்டை மாடியில் வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கேட்கவே செமையாக இருக்குல்ல, ஆனால் இது ஒரு உருட்டு.
அப்புறம்?
ஆமாம் மாதிரி நானும் ஒரு மாதத்துக்கு 20-25,000 எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும், நட்ஸ்லேருந்து சம்பாதிக்கணும். இந்த ஆர்வத்தில் அந்த வீடியோவை பார்த்துட்டு உள்ளே வந்தவங்க பல பேர். ஆனால் வந்ததில் 3ல் 1 பங்கு பீப்புள் மட்டும்தான் ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. சித்ராமாவோட வளர்ச்சியை பார்த்த அவங்க சித்ராமாவோட ஹார்ட் ஒர்க்கை அவங்க பார்க்கல, சித்ராமாவோட டிசிப்ளினை அவங்க பார்க்கல. சித்ராமா எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சாங்க, நம்ம சொன்ன ஸ்ட்ராட்டஜிஸ் ஒவ்வொன்றையும் எவ்வளோ வந்து அவங்க வேதவாக்காக எடுத்துக்கிட்டு இதை பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்றதை அவங்க பார்க்கல. சித்ராமா எந்த ஸ்கூலுக்கும் போகல, எந்த காலேஜுக்கும் போகல.
गर्मी की छुट्टियां शुरू होते ही गांव की
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க யூஸ் பண்ணது எல்லாமே கன்சியூமரோட மைண்ட் செட், வாங்குறவங்களோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
गलियों में 10 स्कूली बच्चे आते।
சித்ராமாவை இன்ஸ்பைரேஷனாக எடுக்கிறீங்க, மோட்டிவேஷனாக எடுக்கிறீங்கன்னா அவங்க டிசிப்ளின் எடுக்கணும், அவங்களோட ஹார்ட் ஒர்க் எடுக்கணும், அவங்க எப்படி வித்தியாச வித்தியாசமாக தினம் தினம் யோசிக்கிறாங்கன்றது எடுக்கணும், எப்படி நம்ம சொல்கிற ஃபனல் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னு எடுக்கணும். ஒரு சில நேரம் நம்மளே யோசிக்க முடியாத அளவுக்கு மீன் விற்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க, பால் ஊற்றுறவங்க கிட்டெல்லாம் அவங்க ப்ராடக்ட் அவங்க கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து நம்மளோட இன்ஸ்டாகிராமில் அப்டேட் ஆகும். இன்றைக்குமே நம்மளோட ஃபனல், நம்மளோட சிஸ்டமை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக க்ரோ ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்பயுமே அதே 1000 ருபீஸ் தான். நீங்கள் தாராளமாக ரீசெல்லராக ஜாயின் ஆகலாம். ஆரம்பிக்கும் பொழுது இது ரொம்ப சின்னதாக இருக்கேன்னு தோணும். அது அக்குமுலேட் ஆகி ஒரு வேல்யூவாக உங்ககிட்ட நிற்கும் பொழுது தான் தெரியும் இது எவ்வளோ தூரம் உங்களோட சின்ன முயற்சி பெரிய லெவலில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு அப்படின்றது. ட்ரேடர்ஸ் கூட சேர்ந்து நீங்களும் ப்ராப்பராக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள்.